மருத்துவர் மாணவி கொ*லயில் அதிரடி திருப்பம். சஞ்சய் ராய் வாக்குமூலத்தால் அதிர்ந்த போலீஸ். அடுத்தடுத்து சிக்கும் முக்கிய புள்ளிகள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
kolkata ல ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இருக்கு. அங்க முதுகலை மருத்துவ படிப்பு பயின்று வந்த ஒரு பெண் வழக்கம் போல அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு இரவு ஒரு மூன்று மணிக்கு ஓய்வெடுக்கிறதுக்காக செமினார் ஹாலுக்கு போயிருக்காங்க. அப்படி ஓய்வெடுக்கிறதுக்காக செமினார் ஹாலுக்கு போனவங்க காலையில பார்க்கும்போது பிணமா தான் இருந்திருக்காங்க. அந்த பெண்ணோட உடல் அரை நிர்வாண கோலத்திலையும் பலத்த காயங்கள் நிறைந்ததாகவும் இருந்திருக்கு. பிறகு பிரேத பரிசோதனை நடத்தப்பட்டிருக்கு. அப்போது அந்த உயிரிழந்த பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருப்பது, கழுத்து கால்கள் முறிக்கப்பட்டு மாணவி கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருப்பது தெரிஞ்சிருக்கு. இந்த சூழல தான் பிரேத பரிசோதனை செஞ்ச சுபர்ணா கோஸ்வாமி அப்படின்றவங்க சில தகவல்களை வெளியிட்டு பகீர் கிளப்பினாங்க. அவங்க பேட்டியில பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான பெண்ணோட உடலை பிரேத பரிசோதனை செஞ்சோம், அவரோட பிறப்புறுப்புல நூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் அளவுக்கு விந்து இருந்திருக்கு. ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்திருந்தால் அந்த அளவுக்கு விந்து இருப்பது சாத்தியமே இல்லை, இது கூட்டு பாலியல் வன்கொடுமையாக இருக்கவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இது நாடு முழுக்க பெரிய அதிர்வலையை ஏற்படுத்துச்சு. முன்னதா இந்த சம்பவம் தொடர்பா சஞ்சய் ராய் என்பவர் கைது செய்யப்பட்டாரு. அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில காவல்துறையுடன் இணைந்து அவர் ஒரு தன்னார்வலரா செயல்படுவாரு அப்படின்றது தெரிய வந்துச்சு. இந்த நிலையில மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதுக்கு நீதி வேணும் அப்படின்னு நாடு முழுக்க போராட்டங்கள் எழுந்துச்சு. இதற்கிடையில இந்த வழக்கை kolkata போலீஸ் சரியா விசாரிக்கல, அவங்க சாட்சிகளை அழிக்கிறதுக்கு முயற்சி செய்யறாங்க அப்படின்னு kolkata போலீஸ் மேல ஒரு குற்றச்சாட்டு எழுந்துச்சு. இதனால பாதிக்கப்பட்ட பெண்ணோட பெற்றோர் kolkata உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்தாங்க. அந்த மனுக்களை விசாரிச்ச நீதிமன்றம் kolkata போலீசாரோட செயல்பாட்டுக்கு கடும் அதிருப்தி தெரிவிச்சிருந்தாங்க. மேலும் வழக்கு விசாரணையை சிபிஐ வசமும் ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு உத்தரவும் போட்டாங்க. அதன்படி இப்போ வழக்கு விசாரணை சிபிஐ வசம் போயிடுச்சு. இப்போ இந்த வழக்கை சிபிஐ தான் விசாரணை நடத்திட்டு வராங்க. இந்த சூழல்ல சஞ்சய் ராய் மட்டும் இல்லாம மேலும் பலருக்கு இதுல தொடர்பு இருக்கலாம் அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கு. அதுல ஒரு பகுதியா உயிரிழந்த பொண்ணு கூட வேலை செஞ்ச அஞ்சு பேர்கிட்ட உண்மையை கண்டறியும் சோதனை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இதற்கிடையில மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமை தொடர்பா வழக்க உச்ச நீதிமன்றம் தாமாகவே முன்வந்து விசாரணைக்கு எடுத்திருக்காங்க. வழக்கு விசாரணை போது நீதிபதிகள் பெண் மருத்துவர் கொல்லப்பட்ட தகவல் போலீஸ்க்கு கிடைத்த பின்பும் பதினோரு மணி நேரம் என்ன நடந்தது, இந்த விவகாரத்தில் மேற்கு வங்க போலீசார் பின்பற்றிய நடைமுறையை முப்பது ஆண்டு கால எனது அனுபவத்தில் நான் கண்டதில்லை. kolkata பெண் மருத்துவர் கொலை தொடர்பாக வழக்கு பதியும் முன்பே உடற்கூராய்வு நடத்தப்பட்டது எப்படி? சந்தேக மரணம் என்று வழக்கு பதியும் முன்பே உடற்கூராய்வு நடத்தப்பட்டிருப்பது வியப்பளிக்கிறது அப்படின்னும் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி காலையில போலீஸ் டைரியில பெண் மருத்துவர் கொலை பற்றி குறிப்பு பதியப்பட்டிருக்கு. ஆனாலும் இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு தான் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கு. உண்மைதானா? காலை பத்து பத்து மணிக்கு kolkata பெண் மருத்துவர் கொலை பற்றி போலீஸ் பொது டைரியில் குறிப்பு பதியப்பட்டுள்ளது.
கொலை நடந்த இடத்தை போலீஸ் தன் கட்டுப்பாட்டில் இரவு பதினொன்று முப்பது மணிக்கு தான் கொண்டு வந்திருக்காங்க. காலை பத்து பத்து மணியிலிருந்து இரவு பதினோரு முப்பது மணி வரை என்ன நடந்தது என்று நீதிமன்றம் கேள்வி எழுப்பியதற்கு உயிரிழந்த பெண்ணோட தந்தை அனுமதி கொடுக்காதனாலதான் எஃப்ஐஆர் பதிவு செய்யறதுக்கு தாமதமாயிடுச்சு அப்படின்னு kolkata அரசு தரப்புல சொல்லியிருக்காங்க. இந்த சூழல்ல மாணவியோட மரண வழக்கு மட்டும் இல்லாம மருத்துவமனையில் நடந்த நிதி முறைகேடு தொடர்பாகவும் சிபிஐ விசாரணை நடத்திட்டு வராங்க. இந்த சூழல்ல தான் சஞ்சய் ராய் பதினாலு நாட்கள் நீதிமன்ற காவலில் வைத்து விசாரிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. முன்னதா சஞ்சய் ராயிடம் பாலிகிராஃப் சோதனைக்கு ஏன் ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு நீதிமன்றம் கேட்டதுக்கு அதற்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் நிரபராதி, என் மேல குற்றச்சாட்டுகள் வச்சிருக்கிறது தவறானது, நான் எந்த குற்றமும் செய்யல, ஒருவேளை இந்த சோதனை அதை நிரூபிக்கும் வகையில இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதோட ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி முதல்வர் சந்தீப் கோஷிடமும் உண்மை கண்டறியும் சோதனை, அதாவது பாலிகிராஃப் டெக்னிக் மூலமா சோதனை நடத்துறதுக்கு சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. ஆர்ஜிகர் மருத்துவமனை முதல்வர் சந்தீப் கோஷ் மட்டும் இல்லாம மேலும் நாலு டாக்டர்கள் கிட்டயும் இந்த சோதனை நடத்துறதுக்கு சிபிஐ அதிகாரிகள் திட்டமிட்டு இருக்காங்க. இந்த நிலையில நேற்று பெண் மருத்துவர் கொலை வழக்குல கைதான சஞ்சய் ராய் இந்த பாலிகிராஃப் சோதனையின் போது திடுக்கிடும் தகவலை சொல்லியிருக்காரு. அப்படி அவர் அதுல என்ன சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் அந்த ரூமுக்கு போறதுக்கு முன்னாடியே அந்த பெண் உயிரோட கிடையாது, செத்துட்டாங்க, பாதிக்கப்பட்ட பெண்ணு ஏற்கனவே இறந்து போய் தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த சம்பவம் நடந்த நேரத்துல நான் அங்க இல்லவே இல்லை, நான் வேற இடத்துல இருந்தேன் அப்படின்னு சொல்லி அதற்கான ஆதாரங்களையும் சிபிஐ கிட்ட கொடுத்ததா தகவல்கள் வெளியாகி இருக்கு. மேலும் அந்த பெண்ணோட இறந்த உடலை பார்த்து பயத்துலதான் நான் அந்த கிரவுண்டை விட்டு ஓடி போனேன், வேற எதனாலயும் நான் ஓடி போல அப்படின்னு வாக்கு மூலமும் சஞ்சய் ராய் சிபிஐ கிட்ட கொடுத்திருக்காரு. சஞ்சய் ராய் சொன்னதே எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. அந்த பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்குல சஞ்சய் ராய் தான் உண்மையான குற்றவாளியா, இல்ல மத்தவங்க இதை பண்ணிட்டு சஞ்சய் ராய் மேல இந்த பழிய தூக்கி போட்டுட்டாங்களா, இல்ல இதுக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்காங்களா அப்படின்றது நமக்கு போக போக தான் தெரிய வரும். இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.